Hello friends, welcome to womens world. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்துட்டு Early pregnancy bleeding வந்து எதனால் ஏற்படுது, ஸோ இது இந்த மாதிரி ப்ளீடிங் வந்துச்சுன்னா நம்ம வந்துட்டு எப்போ டாக்டரை கன்சல்ட் பண்ணணும், ஸோ இதுக்கான ட்ரீட்மெண்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனில் ஆல்னு இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷனும் உங்கள் மொபைல் ஸ்க்ரீனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஒரு சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாட்கள் தள்ளி போயிருக்கும். கார்ட் டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு டபுள் லைன் கிடச்சிருக்கும், ப்ரெக்னென்சி பாசிட்டிவ்னு கிடச்சிரும். அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு பார்த்திங்கன்னா 1 or 2 வீக்ஸில் அவங்களுக்கு வந்துட்டு ப்ளீடிங் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து எதனால் ஏற்படுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
கார்ட் டெஸ்ட்டு பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு ப்ளீடிங் வருது அப்படிங்கன்னா அது வந்து கொஞ்சம் ஒரு சில பெண்களுக்கு வந்து பயத்தை வந்து ஏற்படுத்தும். இதில் வந்துட்டு ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து Early pregnancy bleeding அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று வந்துட்டு ஏர்லி மிஸ்கேரேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்துட்டு நம்ம ஏர்லி மிஸ்கேரேஜை பற்றி ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வியூ பண்ணி பாருங்கள். இப்போ வந்துட்டு நம்ம Early pregnancy bleeding மட்டும் நம்ம பார்க்கலாம். ஸோ இதை வந்துட்டு ஒரு சில பெண்களுக்கு வந்து ரொம்பவே பயமாக இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து கார்ட் டெஸ்ட் வந்து பண்ணி பார்த்துட்டோம், ஒரு 40 டேஸில் நம்ம வந்து செக் பண்ணும்போது பாசிட்டிவ் அப்படின்னு கிடைக்கிது. ஏன்னா ஒரு 1 வீக்லேயே வந்துட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது அது 45 டேஸில் ப்ளீடிங் வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கும்போது அவங்க வந்து ஒரு ஸ்கேன் பண்ணி பார்ப்பாங்க. அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் மூலயமா நம்ம வந்துட்டு பார்க்கலாம். உங்களுக்கு உருவான சாக் வந்துட்டு கரு வந்துட்டு ஆரோக்கியமானதாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்துட்டு நீங்கள் பயப்பட தேவையில்லை. எதனால் வந்து ப்ளீடிங் வந்து ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்துட்டு இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங்னால கூட ஏற்படும். ஸோ லேட்டாக வந்துட்டு கரு வந்து ஒட்டி பிடிச்சி வளர்ந்தனால கூட உங்களுக்கு வந்துட்டு ப்ளீடிங் வந்து ஏற்பட்டிருக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சர்விக்கல் ப்ளீடிங் அப்படின்னு சொல்லுவாங்க. கர்ப்பப்பை வாய்க்கிட்ட வந்துட்டு லைட்டாக ப்ளீடிங் வந்து ரத்த கசிவு இருந்தனால அந்த மாதிரி வெளிப்பட்டிருக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த ஆல்ரெடி வந்துட்டு எனக்கு ஃபஸ்ட்டு பேபி வந்துட்டு அபார்ஷன் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லும் போது செகண்ட் பேபிக்கு வந்துட்டு இந்த மாதிரி நடக்கிறது வந்து ப்ரெக்னென்சி ப்ளீடிங் வந்துட்டு இருக்கிறது ரொம்ப காமனாக இருக்கும். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன்ஸ் வந்துட்டு குறைவாக சுரக்கிற காரணத்தினால இந்த மாதிரி வந்துட்டு ப்ளீடிங் வந்து ஏற்பட்டிருக்கலாம். அல்லது எக்ஸ்ட்ரீம் தைராய்டுக்கு அன்கண்ட்ரோல் தைராய்டு இருக்கும், அன்கண்ட்ரோல் டயபெட்டிக்ஸ் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ப்ளீடிங்ஸ் வந்து வர்றது நார்மல் தான். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மிஸ்கேரேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. தைராய்டுக்கோ அல்லது சுகருக்கோ நம்ம வந்து டேப்லெட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது வந்துட்டு மிஸ்கேரேஜ் ஆகாது. தைராய்டு அண்டு டயபெட்டிக்ஸ் இது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருந்தது அப்படின்னாலும் அதை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான டேப்லெட் வந்து நம்ம எடுத்துக்கணும். அந்த மாதிரி நம்ம டேப்லெட்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே நமக்கு வந்து இந்த Early pregnancy bleeding வந்து ஸ்டாப் ஆகிடும். அந்த காரணத்தினால தான் வந்துட்டு நமக்கு ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் சுகர் டெஸ்ட் பண்ணுவாங்க, ப்ளட் டெஸ்ட் பண்ணுவாங்க, ப்ளட் குரூப்பு இதெல்லாமே வந்துட்டு செக் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே நார்மல் தான். ஸோ இதுக்கான முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஹார்மோன்ஸ் எல்லாமே.
கம்மியாக சுரக்கிறனால உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ப்ளீடிங்ஸ் வந்து ஏற்படும். ஸோ இதுக்கான ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்துட்டு ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட்டை வந்துட்டு எடுத்துக்க சொல்லுவாங்க. எத்தனை வாரம் ஆகியிருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி இன்ஜெக்ஷன்ஸை வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. இன்ஜெக்ஷன்ஸ் வந்து ஒரு 3 டேஸ் ஒன்ஸ் அல்லது 5 டேஸ் ஒன்ஸ், 7 டேஸ் ஒன்ஸ் அந்த மாதிரி கூட சொல்லுவாங்க. அல்லது வீக்லி வந்துட்டு ட்வைஸ் அந்த மாதிரி வந்துட்டு இன்ஜெக்ஷன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ இது மூலமாக வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு ஸ்டாப் ஆகிடும். இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா Early pregnancy bleeding வந்து ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்துட்டு எப்படி வந்து நம்ம டேக் கேர் பண்ணிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ரெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க. பெட் ரெஸ்ட் மஸ்ட்டாக இருக்கணும். செகண்ட் வந்துட்டு ஸ்டெப்ஸை வந்து ஏறி இறங்கக்கூடாது. மூணாவது வந்துட்டு இந்த குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்க்குறது கொஞ்சம் 3 to 4 மந்த்ஸ்க்கு நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வாமிட்டிங் அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது நம்ம வந்து உடலை வந்துட்டு டீஹைட்ரேட் ஆகாமல் நம்ம தவிர்த்துக்கணும். முக்கியமாக வந்துட்டு வாட்டர் வந்துட்டு அதிகமாக எடுத்துக்கணும். 3 லிட்டர்ஸ் வந்து கம்பல்சரியாக நம்ம வந்து எடுத்துக்கணும். அவங்க கொடுக்குற folic acid and progesterone tablets இதெல்லாமே வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா அதை வந்து கண்டிப்பாக ஒரு நாள் கூட ஸ்கிப் பண்ணாமல் அதை வந்துட்டு ஃபாலோ பண்ணிகிட்டே வரணும். ஸோ இந்த மாதிரி அவங்க கொடுக்குற டாக்டரோட அட்வைஸ் படி நம்ம இருந்தோம் அப்படின்னா ப்ளீடிங் வந்து மிஸ்கேரேஜ் ஆக விடாமல் நம்ம வந்து ஹெல்த்தியான ப்ரெக்னென்சி ஆக்கி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். ப்ளஸ் உங்களுடைய சப்போர்ட்டும் அதிகமாக தேவைப்படும். ஸோ நீங்கள் வந்து எந்த அளவுக்கு ஒரு எஃபர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு தான் வந்துட்டு அந்த குழந்தையும் ஆரோக்கியமான கருவாக மாறி அது வந்து டெலிவரி வரைக்கும் கொண்டு செல்லும். ஸோ இந்த மாதிரி ஏர்லி ப்ரெக்னென்சிக்கான ப்ளீடிங் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பெண்களுக்கு வந்து ஸ்பாட்டிங்ஸ் மாதிரி இருக்கும். அது 1 or 2 days அந்த மாதிரி தான் இருக்கும். இன்னும் ஒரு சில பெண்களுக்கு வந்து ரொம்ப ஹெவியான ப்ளீடிங் வந்து இருக்கும். ஆனால் வந்துட்டு ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு வந்துட்டு சாக் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒன்ஸ் வந்துட்டு உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் வந்து பயப்படவே தேவையில்லை. ஸோ அவங்க கொடுக்குற மெடிசன்ஸை நம்ம ஃபாலோ பண்ணாவே போதும். ஸோ நீங்கள் வந்து எப்போ பயப்படணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ளீடிங் ஆகும்போது ரொம்ப கட்டி கட்டிகளாக வருது அப்படிங்கும்போது நீங்கள் கண்டிப்பாக பயப்படணும். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ப்ளீட் ஆகும்போதே நீங்கள் வந்து ஒன்ஸ் டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது நல்லது. அவங்களுடைய அட்வைஸ் படி இருந்தோம்னா அந்த ப்ளீடிங் வந்து கண்ட்ரோல் ஆகிடும். அதை அலட்சியப்படுத்தாமல் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டை வந்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி ப்ளீட் ஆகும்போது கண்டிப்பாக வந்து அடிவயிற்று வலி வந்து ஏற்படும். ஸோ எப்போல்லாம் உங்களுக்கு ப்ளீட் ஆகுதோ அப்போல்லாம் உங்களுக்கு வந்து வயிற்று வலி வந்து இருக்கும். ஸோ அதனால வயிற்றுல வந்துட்டு விளக்கெண்ணெய் அந்த மாதிரி ஆயில் வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஏர்லி ப்ரெக்னென்சி ப்ளீடிங்கை வந்துச்சு அப்படின்னா நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஸோ ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இருங்க. டாக்டரோட அட்வைஸ் படி ஃபாலோ பண்ணிங்கனாவே போதும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.